புரட்டி மணவாளனுக்கு சம்போ சிவ சம்போ சங்கரா சுமந்து வாரம் பால் கூடத்தை நாங்க சுமந்து வாரம் பால்
சம்போ சங்கரா.
வள்ளி மணவாளனுக்கு சம்போ வள்ளி மணவாளனுக்கு சம்போ சிவ சம்போ சங்கரா கொண்டு வாரம் பால் கூடத்தை நாங்க கொண்டு வாரம் பால் வாசி படர்ந்த மல கந்தையா, வாசி படர்ந்த மல கந்தையா, வேலையா பங்குனி தேர் ஓடும் மலை
சுப்பையா சுப்பையா
பங்குனி தேர் ஓடும்
சுப்பையா சுப்பையா
ஊசி படர்ந்த மல கந்தையா, ஊசி படர்ந்த மல கந்தையா, வேலையா உத்திராட்சங்காய்க்கும் மலை,
சுப்பையா சுப்பையா
உத்திராட்சங்காய்க்கும் மலை.
சுப்பையா சுப்பையா
அந்த அட்டதிக்கு பாலரே அவர்கள் பாட்டு பாடி ஆட்டமா பகவானந்த சிவனாருக்கு பால் குடத்தை சுமந்து கொண்டு முப்புறத்தின் கோட்டை வாழி, முப்புறத்தின் கோட்டை வாழி வாராரே 8 பேர். முப்புறத்தின் கோட்டை வழியாக இப்படி பாட்டு பாடி வரும்போது இவங்க பாடின பாட்டு கோட்டைக்குள்ள இருக்காளே என் தாயான மாரியம்மா, அம்மா காதுல போய் கேக்கு, நம்ம கோட்டைக்குள்ள ஆண்கள் வரக்கூடாது, ஆண் வாடை அடிக்க கூடாதுன்னு, யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு நம்ம போட்டு அடிச்சு போட்டிருக்கோமே, சிவனாருடைய நாமத்தை நம்ம சொல்லக்கூடாதுன்னு இருக்கும்போது நம்மளுடைய கோட்டைக்குள்ள ஒரே கூட்டம் கூட்டமா சிவனாருடைய நாமத்தை உச்சரித்து, அதுவும் சும்மா வராதவங்க பாட்டு பாட்டிலாம் வராங்க.
வரும் பொழுது மாரியம்மா அவ காதுல கேட்டா கூடாதுன்னு போட்டிருக்கோமே. இருக்கும்போது உச்சரித்து பகவானை பத்தி பாட்டுலாம் வராங்க.
சிவனை பத்தியில
அப்ப இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி என் தாயாகப்பட்ட மாரியம்மா, முத்தாரம்மா, முப்புடாதி, சந்தனமாரி, துர்க்கை அம்மா, வடக்குவா செல்வி,
யாரா இருக்கும்? ஆமா, மாரியம்மா சேர்ந்து கூப்பிடுத, ஏ தங்கச்சிமார்கள இங்க வாங்க, ஏதோ சத்தம் கேக்கு.
என்ன அக்கா என்ன என்ன?
கேட்டு 3 கேட்டு போட்டிருக்கு.
ஆமா, 3 கேட்டு.
கதவு 3 கதவு.
ஆமா,
முத வந்து சற்று, ரெண்டாவது கிருளு கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு
சரி, ஆமா, மூணாவது நிலக்கேட்டு.
திரைக்கதவு.
ஆமா,
அப்போ தங்கச்சிமார்களை கூப்பிட்டு, தங்கச்சிகளை ஏதோ சத்தம் கேக்கு, கதவை திறந்து யாருன்னு பாரு அப்படின்னு பார்த்த.
கூப்பிட்டு என்ன அக்கா? ஆமா, எட்டி பாரு. ஆமா,
முதலாவது திரையை தள்ளிட்டு வந்த, ரெண்டாவது கிருளு கேட்ட திறந்த, கீச் சத்தம்.
சரி, திறந்தா எப்பா என்ன போடலையோ?
என்ன
என்ன போடல,
அப்பமே அம்மா அப்படிலாம் கதவு போட்டாளா?
கதவு போட்டிருக்கு.
அப்படியா?
ஆமா, அப்ப பிறகு சட்டரை திறக்கணும் பாருங்க. சட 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 சடன்னு சட்டரை திறந்தாச்சு.
எப்பா கொஞ்சம் எண்ணெய் போட்டு வைக்கணும், ரொம்ப தான் சத்தம் கேக்கு.
ஆமா, தொடர்ந்து வெளியே வந்து கோட்டையை விட்டு பார்க்க என்ன நடக்கு?
பாக்கா என்ன நடக்கு? ஒரே கூட்டம்.
கூட்டம்னா கூட்டம், பண்டார கூட்டமா இருக்கு.
paal kudam சொலையில வச்சுக்கிட்டு ஒரே பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டு ஒரே கூச்சல் போடுதாங்க.
ஆமா, ஆமைய, அம்மா,
பகவானுக்கு
நமச்சிவாய.
அப்ப இந்த காளியர்கள் 8 பேரும் பார்த்தா யாரோ தெரியல, பால் குடத்தை சுமந்துக்கிட்டு பக்தர்களா அந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி வாராங்கள,
சரி, அமைய
வராங்களே, இவங்க யாரா இருக்கும்?
இது யாரா இருக்கும் அப்படின்னு அவ அவ கையில சூலாயுதம், பிரம்பு, சாட்டை, கப்பரை இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு 18 ஆயுதங்களையும் சுமந்து கொண்டு காளியர்கள் தேவர்களை பார்த்து என்ன சொல்லுகின்றார் தெரியுமா?
ஆமா, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு ஆயுதம் வச்சிருக்கா. என்ன என்னம்மா
தேவர்களே மூவர்களே வாருங்க,
பாருங்கோ,
தேவர்களே மூவர்களே வாருங்கோ,
மாறுங்கோ
வாருங்கோ வாருங்கோ.
திரிபுர சுந்தரி சொல்லுறத
கேளுங்கோ
நீங்க கேளுங்கோ.
கேளுங்கோ
தேவர்களே மூவர்களே
மாறுங்கோ.
ஏ பால் கூடத்தை எங்கே கொண்டு போறீங்க?
பகவானுக்கு
பால் கூடத்தை எங்கே கொண்டு போறீங்க? பத்திரகாளி சொல்லுவத நீங்க கேளுங்க. எப்ப பால் கூடத்தை எங்கே கொண்டு,
பால் கோடத்தை எங்கே கொண்டு போறீங்க? பால் கோடத்தை எங்கே கொண்டு? அழகு பத்திரகாளி சொல்லு. பால் கோடத்தை
ஏ மோர் கூடத்தை எங்கே கொண்டு போறீங்க? மோர் கூடத்தை எங்கே கொண்டு முத்தாரம்மா சொல்லுவத நீங்க கேளுங்க. எப்ப மோர் கூடத்தை எங்கே கொண்டு? ஏ அப்பா அட்டதிக்கு பாலர்களே,
என்ன என்ன
என்ன என்ன
பால் குடத்தை சுமந்து கொண்டு பகவானுக்கென்ற நாமத்தை சொல்லி ஏன் கோட்டை வழியாக இறைவனுடைய நாமத்தை சொல்லி
சொல்லி?
வாங்கிப்போ.
வாரீங்களே?
ஆமா,
என்னுடைய நாமத்தை சொல்லாம இறைவனுடைய நாமத்தை சொல்லி என் கோட்டை வழியாக வந்து கொண்டிருக்கீங்களப்பா, நீங்க எல்லாம் எங்க போறீங்க?
எங்க போறீங்க? நாங்க வந்து கைலாசத்துக்கு போறோம்.
ஏ மாரியம்மா, ஆண்டவன் பகவானுக்கு அருள் இல்லை, அதனால நாங்க paal kudam எடுத்து போறோம்.
என்ன
பகவான் கைலாசத்துல படுக்க படுக்க அடக்காரு.
எடுத்துட்டு போறோம். அப்படியா?
அவருக்கு அருளும் இல்ல பொருளும் இல்ல.
சரி.
குப்புற திருப்பி போட்டா குப்புற கிடக்காரு, மல்லாக்க போட்டா மல்லா கிடக்காரு.
சரி,
எந்திக்கவும் முடியல, நடக்கவும் முடியல.
அப்போ ஒரு குளுக்கோஸ் போட்டானே.
முடியல,
அப்ப குளுக்கோஸ் கிடையாதுல்ல.
அப்படியா?
கிடையாது.
ஆமா, அதனால பால் குடத்தை எடுத்து கொண்டு போறோம்.
நீ சொன்னதை பார்த்தா குளுக்கோஸ் போட்டா தான் அவருக்கு தெம்பு வரும்.
ஆமா, இப்போ குளுக்கோஸ் போட்டா தெம்பு வந்துடும். அப்போ குளுக்கோஸ் கிடையாது.
அப்போ இந்த ஆண்டவன் இப்படி இருக்கின்றார்.
ஆமா,
அவங்களுக்கு நாங்க paal kudam சுமந்து போறோம்.
சுமந்து போறோம்.
ஏன் கோட்டை வழியாக வந்து விட்டு என் நாமத்தை நீங்க சொல்லலைன்னா உங்களை சும்மா விட்டுருவானா?
அப்படியா?
ஏ அத்தனைக்கு வாழர்களே, கொண்டாங்க பால் குடத்தை.
என்ன எதுக்கு
பாலை பிடுங்கினா
நாங்க கண்ட கண்ட இடத்துல பால் குடத்தை இறக்க மாட்டோம்.
இறக்க மாட்டோம்.
சரி,
ஆனா வருவோம், பால் குடத்தை இறக்கணும், இடையில இறக்கணும்னு சொன்ன பிள்ளையார் கோயில பார்த்தா இறக்குவோம்.
ஆ ஆ சொன்னா அம்மா
சொல்லமாடம் கோயிலுக்கு கருப்பசாமி கோயிலாம் இறக்க மாட்டோம்.
இறக்க மாட்டோம்.
ஆமா,
பால் குடத்தை இறக்கி வைக்க சொல்லல, என் கையில கொண்டான்னு சொன்னேன்.
உன் கையில கொடுக்கணும் அவசியம் இல்லையே.
அதத்தான் சொன்னோம்.
பாலை பிடுங்கினா பாலை அருந்தினா குடத்தை கீழே போட்டு உடைச்சா
ஆ ஆமா
ஐயோ,
குடத்து வா விளிம்பு இருக்கு பாரு,
ஆமா.
சரி,
அதை எடுத்து கழுத்துல அட்டியல் மாலையா போட்டு பாஸ்டருக்கு வாழர்களை எல்லாம் ஓங்கி ஒரு அடி அடித்தார்.
போட்டு அடி, ஒரு அடி.
அவ அடிக்குகின்ற நேரத்தில் அவர்கள் பகவான் என்று சொல்லுவார், ஓங்கி பல்லிலையோ அடிப்பார், சிவனார் என்று சொல்லுவார், மாறி செவத்தோடு அடிப்பார், அவர் கடவுள் என்று சொல்லுவாரா, கடவுள் என்று சொல்லுவாரா, ஓங்கி கன்னத்தில அடி, அவ கன்னத்தில அடிக்கால காளியர்கள் 8 பேர் அடி மேல அடி அடித்து, அடி மேல அடி அடித்து அவர் அவமானமா பேசுவார். ஏ வாருங்கடா பக்தர்கள், ஏ அட்டதிக்கு பாலர்களே,
என்ன
என்ன
என் கோட்டைக்குள்ள வந்து ஆண்டவனுடைய நாமத்தை சொன்ன உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சாட்டையை எடுத்தார்.
தாய, என்ன விடமாட்டேன். எடுத்தால்
சன நேரம் வாங்குதா.
ஐயோ அம்மா,
சூலத்தை எடுத்தார். ஒவ்வொருத்தருக்கும் அடிக்க அடி ஒண்ணுன்னா தடுப்பு 2 3 விழுவுது.
ஏன் 3 தழும்பு விழுது?
சூலத்தை கொண்டுல அடிச்சிருக்கார்.
ஆமா, முக்க வரிசையில அப்ப 3 தழும்பு தான் விழும்.
ஆமா பிறகு ஆ
சரி,
அப்போ அடித்த அடியானது பொறுக்க முடியாமல் அஷ்டதிக்கு பாலர்கள் எல்லாம் ஆண்டவன்னு சொல்லுதாங்க.
ஆமா,
ஆண்டவன்னு சொன்ன உடனே கூட ஒரு அடி.
அதான 2 பெரம்பு வச்சு அடிக்க.
அம்மான்னு சொன்னா அவ விட்டுருப்பா.
அதானே
ஆண்டவனு சொன்ன உடனே கூட ஒரு அடி அடிக்க.
அடிக்க.
அது மட்டுமா?
வேற என்ன?
ஏ அப்பா அட்டதிக்கு பாலர்களே, பகவானுக்கு கைலாசத்துக்கு நாங்க paal kudam கொண்டு போறோம்னு சொன்னீங்களப்பா.
என்ன தாய? ஆமா.
அங்க சிவனாலிங்கம் இங்க இருக்க, உங்க சிவனாரும் அங்கு பகவானிங்கம் இங்க இருக்க, பகவானும் அங்கே உண்டு, சோதிலிங்கம் இங்க இருக்க, சொல்லுங்க பக்தர்கள், உங்க சொக்கலிங்கம் அங்கே உண்டு. அடே பக்தர்களே, ஆண்டவனுடைய 103 லிங்கம் இங்க இருக்கும் போது உங்க ஆண்டவன் எப்படி ஆதி கைலாசத்துல இருக்க முடியும்?
இருக்கும்போது இருக்க முடியும்.
சிவனார் லிங்கம் எங்க இருக்க உங்க சிவபெருமான் அங்கு உண்டோ?
அங்க உண்டு,
பகவான் லிங்கம் எங்க இருக்க உங்க பகவானும் அங்கு உண்டோ?
அங்க உண்டு.
போய் உங்க பண்டாரத்துக்கிட்ட சொல்லுங்க, நான் அடிச்சேன் பால் குடத்தை பிடுங்கினவனே உங்க பேய பித்தங்கிட்ட போய் சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா. சொல்லுங்க சொல்லுங்க.
சுடுகாட்டு சாம்பலை அள்ளி பூசிக்கொண்டிருந்தாரே அந்த சொக்கன் பகவான், அந்த ஆண்டி கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு அடி மேல அடி அடித்து ஆண்டவனை ரொம்ப அகுமானமா பேசுதான்.
பகவான் சொல்லு சொல்லு சொல்லு. ஏகப்பட்ட பேச்சு பேசு.
அப்பாடி மேல அடி அடி அந்த அகுமானமா பேசும்போது அத்தனுக்கு பாலரெல்லாம் அடித்தாடி பொறுக்காம அடித்தாடி பொறுக்காம ஆதி கைலாசம் வாரா. அப்பாடி தாடி பொறுக்கா கைலாசம் வாரா. கடவுளுடைய இடமதி அட்டனுக்கு பாலரெல்லாம் அடித்தாடி பொறுக்க முடியாமல்
முடியாமல்.
அடித்தாடி பொறுக்க முடியாமல் ஆண்டவனை தேடி கைலாசம் ஓடி வருகின்றார்கள்.
ஆமா.
பார்த்தா பார்வதிதேவி இவங்க கைலாசத்துக்கு வருவதற்கு நேரமாகி விட்டதனால பார்வதி வில்வ இலையை கொண்டு வந்து விமலனுக்கு பூஜைகளை முடித்தார்.
தேவி பார்த்து அமைய முடித்தாள்.
அப்போ ஆண்டவனுக்கு இருள் நீங்கி அருள்மயமாக இருக்க, இருள் நீங்கி அருள்மயமாகவே ஆண்டவன் இருக்கும் போது அட்டதுக்கு பாலர்கள் எல்லாம் அபய குரல் போட்டு ஆண்டவா அபயம் அபயம் என்று சொல்லி அங்கே சிவனாருக்கு முன்னா ஆண்டவா பகவான இருக்கவனை எனக்கு வேண்டாம், இறந்து போன வரங்கள் தான் எனக்கு வாழ வர வேண்டாம் ஐயா, எனக்கு வாழ வரம் தாரும் ஐயா, ஆளும் வர வேண்டாம் ஐயா, அலைய வரம் தாரும் ஐயா, தேவர் மட்டும் எமக்கு வேண்டாம், திறந்து மாறப்போ அமரர் வட்டை எமக்கு வேண்டாம், அமரர் வட்டை எமக்கு வேண்டாம், போய் அலைக்கடலில் மாறப்போ என்று சிவனாருடைய இடமது.
இருக்க என்ன இருக்கும்போது போட்டு சொல்லி.
ஆண்டவா பரம்பொருளே, இருக்கும் வரம் வேண்டாம் எங்களுக்கு, இறக்க வரங்களை தாரும்.
பரம்பொருளே, எங்களுக்கு வாழ பிடிக்கல.
வாழவே எனக்கு பிடிக்கல,
ஆமா,
என்னது என்ன பிடிக்கல?
என்ன என்ன கேள்வியெல்லாம் கேட்டுவிட்டா என்ன பார்த்து.
அதானே
வாழும் மரமே வேண்டாம்,
வாழை பிடிக்கலன்னா தென்னை மரத்துல தேங்காய் பிடுங்க வேண்டியானே.
வேண்டாம்.
வாழ்க்கை பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், வாழை மரம்னுக்கிட்டு இருக்க,
அதானே
அதான் பார்த்தோம். சரி சரி.
வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல.
வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு.
வாழும் மரமே வேண்டாம் ஆண்டவா, எனக்கு நீங்க மாலை வரத்தை தாங்க.
கொடுங்க, எனக்கு சாவரம் கொடுங்க,
ஆளும் வர வேண்டாம், எனக்கு அழிய வரத்தை தாங்க.
கொடுங்க பகவானே.
அந்த ஆண்டவையை ஏறிச்சு பார்க்க மாட்டுக்காரு, சிவபெருமான் பார்க்கவே மாட்டுக்காரு.
பார்க்க மாட்டேக்காரு.
ஆண்டவா பரம்பொருளை, போயும் போயும் ஒரு பெண்ணும் கையால அடிபட்டு இந்த பூமியில நாங்க வாழணுமா?
பரம்பொருளே, அடிச்சாலும் பரவாயில்ல, என்ன கேள்வியெல்லாம் பார்த்து கேட்டுப்புட்டா.
அடிச்சாலும் பரவாயில்ல, உங்களை கேட்ட கேள்வி இருக்க, அத்தனை கேள்வி கேட்டிருக்கா.
அப்படி கேட்டுப்புட்டா.
பேயன் பித்தேன் பண்டாரம் பரதேசி ஆண்டி கிறுக்கம்னு வேற கேட்க.
என்னது என்ன கிறுக்கம்னா யார?
ஏகப்பட்ட பேச்சு பேசிவிட்டா. பிறகு வித்து பிடிச்சோம்னு பேசிட்டா உண்மை.
ஆண்டவன் பகவானத்தான்.
ஆமா,
அதனால ஆண்டவா பரம்பொருளை,
நீ ஆட்டுக்கறி
என்ன
எங்களை சொன்னாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்துலாம் அவ குறையா சொல்லிட்டா.
உங்களெல்லாம் கேட்டுப்புட்டா.
நீரு சிறு துண்ட.
கேட்ட வார்த்தையை கேட்டு இந்த உலகத்துல நாங்க இருக்கணுமா?
கூடாது கூடாது.
இருக்கக்கூடாது.
அவன் நாட்டுல ஆட்டுக்கறி கோழிக்கறி மாட்டுக்கறி இப்படி இறைச்சி தும்பாங்களாம்.
ஆமா,
நீங்க என்னமோ பிள்ளைக்கறி தின்னலாம்ல, எங்க போய் அப்படி?
திணியலாம்ல. சுடுகாட்ட போய்.
சுடுகாட்டுலயா
ஆமா, சிறு
பிறகு
திருத்தண்ட நோயினார்.
துண்டனார் வீட்டுல போய். ஆமா, இப்படி எல்லாம் தின்னுட்டு இந்த போரி நீச அப்படி என்று சுடுகாட்டு ஆண்டி என்று குறைவாக பேசுகிறார் கடவுளை.
எங்களை சொன்னாலும் நாங்க ஏற்றுக்கொள்ளுவோம், உங்களை பார்த்து எங்க கிட்ட ஒரு குறையா சொல்லிவிட்டால அந்த வார்த்தையை கேட்டு இந்த உலகத்துல நாங்க இருக்கணுமா?
ஆமா ஆமா, இருக்கணுமா?
ஆகையினால் அமரர் பட்டம் எமக்கு வேண்டாம் ஆண்டவா, அலைகடலிலே சென்று நாங்க மாண்டு போகிறோம்.
வேண்டாம். உடனே உடனே
சிவனார் பட்டம் எமக்கு வேண்டாம், தேவர் பட்டம் வேண்டாம், நாங்க செத்து போறோம் அப்படின்னு இவங்க எல்லாம் அழுது புலம்பின உடனே பார்த்தார் ஆண்டவன், ஏ பார்வதி, உன் தங்கச்சி பார்க்க வேலைய பாரு, அவ செய்த சேட்டைக்கு அளவே இல்லாம போச்சு.
அமைய என்ன? எம்மா என்ன வேலை பார்த்திருக்கான்னு பாரு, இல்லாம போச்சு.
அவ இன்னைக்கு நேத்தா செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, அவ என்னைக்கு பிறந்தாலும்
அவ பிறந்த நாளையில இருந்து ஒரே துன்பம், துன்பம் தீரவே மாட்டுக்கு.
ஆமா தும்பம். ஆமா,
அதனால அவ காளியர்கள் 8 பேரை செய்யக்கூடிய சேட்டைய அவளை அடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னா அவகிட்ட இருக்கக்கூடிய 103 லிங்கத்தையும் நம்ம எடுக்கணும்.
என்னைய என்ன செய்யணும்? எடுக்கணும்.
103 லிங்கத்தையும் எடுத்தாத்தான் அவ கோட்டையை நம்ம வதை முடிக்க முடியும் அப்படின்னு ஆண்டவனாகிய பகவான் இதற்கெல்லாம் நாம யாரை அழைத்தால் முடியும் என்று சொல்லி என் பெருமானாகிய கோபால கண்ணனை கைலாசம் வரவழைக்க
ஆமா, முடியும். சரி சொல்லி
வரவழைக்க.
உள்ள விவரத்தை சொன்னார்.
அம்மா பார்த்தார்.
கோபால கண்ணன் பார்த்தார், நம்ம தங்கச்சியை ஏமாத்தணும்னா நம்ம இப்படியே போகக்கூடாது.
என்ன செய்யணும்? கூடாது கூடாது.
அன்று ஒரு நாளையிலே ஒரு வயதான கிழவனா வடிவத்தை எடுத்து போனோம்.
ஆ போனோம்.
இன்னைக்கு நாம ஒரு சோசியம் பார்க்கும் வேதனை போலே வடிவத்தை எடுத்து போக வேணும் என்று சொல்லி அவரோ காவி நல்ல உடையணிந்து கண்ணனான என்பெருமான் துளசி மணி மாலை போல் இட்ட நாம 27 தொட்ட நாமம் தொன்னித்தான் கோபாலம் போட்டு கொண்டு காளியர் அடக்குதற்கு முப்புறத்து கோட்டைக்கு தான் முகுந்தனுமே வாரா.
ஆ ஆ என்று சொல்லி
கோபால கண்ண சோசியம் பார்ப்பவரை போல ஒரு பண்டார கிழவன மாதிரி வடிவத்தை எடுத்து வேஷம் போட்டாச்சுன்னா அதுக்கு தகுந்த நடிப்பு இருக்கணும்.
ஆ எடுத்து. ஆமா, குடிகார மாதிரி வர, குடிகார மாதிரி வராரு. ஏய் எல்லாம் அவர் ஆப் அடிச்சுக்கோம்ல.
அங்க சேரு சேரு சாஞ்சிராம.
அப்படி வந்தாரோ எப்படி வந்தாரு?
ஆமா
குடிகார மாதிரி வரல, குறி சொல்லக்கூடிய சோசியனை போல வடிவத்தை எடுத்தார்.
குடிகார மாதிரி இல்லையோ? ஆ ஓ, குடிகாரரு.
பெண்ணா பிறந்தவ அரண்மனையை விட்டு வெளியில வரணும்னு வைகி கோடாங்கி அடிக்கவன் தெருவுல நின்னு நல்ல காலம் பிறக்குது, ஆனாலும் உன் கணவனுக்கு ஒரு சின்ன கண்டம்.
ஆ என்ன செய்யணும்? ஆ உனக்கு நல்ல காலம் பிறக்கு, நல்ல காலம் பிறக்கு வேணும். என்னது என் கணவன் கட்டமா?
கண்டம்னு சொன்ன உடனே அடுக்கலையில நிக்கவா அப்படியே ஓடி வந்துருவா.
ஓடியே வந்துருவா, தெருவுக்கு வந்துருவா.
அதைத்தான் என் பெருமாள் எண்ணி பார்த்தார்.
பார்த்தால்
கோட்டைக்குள்ள இருக்க காளியர்கள் வெளியிறங்கி வரணும்னா நம்ம சுவாசியன மாதிரி வடிவத்தை எடுத்தாத்தான் முடியும் அப்படின்னு சொல்லி என் பெருமானாகிய கோபால கண்ணபிரான் ஒரு சோசியனாகவே வடிவத்தை எடுத்து முப்புறத்து கோட்டைக்கு வெளியிலே நின்றார்.
என்ன செய்யணும்? ஆ முடியும். கண்ணபிரான் எடுத்து. ஆமா,
காளியர்கள் 8 பேரும் உள்ள நிக்கா.
அவ்வளோ நிக்கா.
இவ 8 பேர் நம்ம வந்து ஏறிட்டு பார்த்தா தான் ஏதாவது ஒரு நாடகத்தை செய்து அவரிடத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்தை நம்மளால எடுக்க முடியும்.
ஆ செய்து. ஆ பறிக்கணும், பறிக்க முடியும்.
அப்படி என்று அச்சுதனாகிய எம்பெருமான் கோபால கண்ணா போட்ட வேஷத்துக்கு
கண்ணன் சரி தகுந்த நடிக்கணும். ஆ நடிக்கணும்ல.
ஆமா நடிக்கணும்.
அம்மா உனக்கே வரமாட்டுக்கு, போட்ட வேஷத்துக்கு தகுந்த நடிப்பு நடிக்கணும் அப்படி என்று சொல்லி காளையர்களை வரவழைக்க குரல் ஓசை கொடுக்கின்றார்.
அப்புறம் ஆ நடிக்கணும் நடிக்கணும். அம்மா ஆமா.
எப்படி அழைத்தார் தெரியுமா?
எப்படி எப்படி?
சோசியம் பார்க்கலையா அம்மா மாறே, சோசியம் பார்க்கலையா
ஜோசியம் பார்க்கலையோ
சோசியம் பார்க்கலையா அம்மா மாறு, சோசியம் பார்க்கலையோ, சோசியம் பார்க்கலையா தாய்மார்களே, சோசியம் பார்க்கலையோ, சோசியம் பார்க்கலையா தாய்மார்களே, என் கைரேக பார்க்கலையா அம்மா மாறு, கைரேக பார்க்கலையோ. காணாத பொருளையெல்லாம் ஆண்டி நானும் கண்டுபிடிப்பேன். காணாத பொருளையெல்லாம் ஆண்டி நானும் கண்டு அங்கே அச்சுதன் கோபால வார்த்தையை கேட்டு அட்டகாலி 8 பேர்களும் சேர்ந்து யாரான பண்டாரோ குரட எங்களில் அரியான கோட்டை ஓட்டி ஆண்டு வரும் காலி நாங்கள், அரியான கோட்டை ஓட்டி ஆண்டு வரும் காலி நாங்கள். எம்மா காசி ராமேஸ்வரம் ஆண்டிக்கு தங்காளரு வைகும்.
காளி கோட்டையை தாண்டி நானும் பார்க்க வந்தேன். காளி கோட்டையை தாண்டி எம்மா குற்றாலம் பாபநாசம் ஆண்டிக்குத்தான் குருபுரம் செங்கோ எல்லாத்தையும் பெரிய ஸ்தலம் ஆண்டிக்கு அடுத்த முப்புறம். எல்லாத்தையும் பெரிய ஸ்தலம் ஆண்டிக்கு அடுத்த முப்புறம். அச்சுதனாகி என் பெருமான் கோபாலக்கண்ணா இப்படியாகவே சோசியனை போல வடிவத்தை எடுத்து காளியர்களிடத்திலே இருக்கக்கூடிய 103 லிங்கத்தை எடுக்க வேண்டும் என்று முப்புறத்திலே வந்து நின்று இப்படியாகவே நாடகத்தை நிகழ்த்துவாரே.
கோபாலகண்ணன் எடுத்து என்று.